Hello everyone and welcome back. நம்ம சேனல்ல இண்டிவிஜுவல் டாக்டர்ஸ் எழுதிய நிறைய அமேசிங் புக்ஸ் பத்தி பார்த்தோம். Each one offered a unique, deep perspective on sexuality. ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போற வெளியீடு அதெல்லாம் விட ரொம்ப டிஃப்ரெண்ட், ரொம்ப முக்கியமும் கூட. இது ஒரு பர்சனல் ஒப்பீனியன் இல்ல, இது ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம ரிவ்யூ பண்ண போறது தமிழ்நாடு அரசு வெளியிட்ட பாலியல் கல்வி, அ செக்ஷுவல் அவேர்னஸ் ஹேண்ட்புக், விழிப்புணர்வு கையேடு. இது முழுக்க முழுக்க நமக்கு ஒரு சமூக பொறுப்ப புரிஞ்சுக்க வைக்கிறதுக்காக தரப்பட்டது.
ஒரு கவர்மெண்ட் ஹேண்ட்புக் ஏன் இவ்ளோ பெரிய விஷயம்? ஃபர்ஸ்ட், இதோட பர்பஸ் நமக்கு புரியணும். ஒரு டாக்டர் எழுதும்போது அது பர்சனல் கிளினிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல இருக்கும். ஆனா ஒரு அரசு ஒரு ஹேண்ட்புக் வெளியிடும்போது அதோட நோக்கம் a broad community level safety. இன்டர்நெட்ல இருக்கிற ஹாஃப் பேக்ட் இன்ஃபர்மேஷனுக்கும் வாட்ஸ்அப் ஃபார்வர்ட்ல வர மித்ஸுக்கும் அஃபீஷியலான கரெக்டான ஒரு பதில் கொடுக்கத்தான் இந்த மாதிரி ஹேண்ட்புக்ஸ் கிரியேட் பண்றாங்க. The goal is simple: to arm every child, parent and teacher with standardized life saving knowledge.
Inside the handbook, the essentials for survival. இந்த கையேடு ரொம்ப காம்ப்ளெக்ஸான தியரிஸ்குள்ள போகாது. அதுக்கு பதிலா தெளிவா, டைரக்டா அத்தியாவசியமான விஷயங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும். ஒன்று, the basics. It's just science. அடிப்படை அறிவியல். பியூபர்ட்டினா என்ன? பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸோட பாடியில என்ன மாதிரி சேஞ்சஸ் வரும்? அது எதுக்கு நடக்குது? இந்த கேள்விகளுக்கு ரொம்ப சிம்பிளான பயாலஜி பேஸ்ட் பதில் இருக்கும். No drama, no shame, just facts. இது normalises the natural process of growing up. இரண்டு, தி கோல்டன் ரூல், கன்சென்ட். ஒரே ஒரு முக்கியமான வார்த்தை, சம்மதம், தம்பம். This is the most critical lesson. No means no. உங்க பாடி உங்க உரிமை, மற்றவர்களின் பாடி அவங்க உரிமை. ஒருவரோட அனுமதி இல்லாம அவங்கள தொடறதோ பேசுறதோ தப்புன்னு ரொம்ப ஆழமா, அழுத்தமா ரெஜிஸ்டர் பண்ணும். இந்த ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டாலே பாதி ப்ராப்ளம்ஸ் சால்வ் ஆகிடும். மூன்று, the shield, safety and awareness. பாதுகாப்பே பிரதானம். இதுதான் இந்த ஹேண்ட்புக்கோட soul. Good touch, bad touch பத்தின தெளிவு. ஒரு சிச்சுவேஷன் அன்கம்ஃபர்டபுளா இருந்தா எப்படி தைரியமா நோ சொல்றது, யார்கிட்ட போய் உதவி கேக்குறது, parents, teachers and most importantly POCSO Act மாதிரி சட்டங்கள் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி குழந்தைகளுக்கு ஒரு நம்பிக்கைய கொடுக்கும். It empowers them to protect themselves. நான்கு, the lifestyle, health and hygiene. ஆரோக்கியம் மற்றும் சுகாதாரம். பர்சனல் ஹைஜீனோட முக்கியத்துவமும் அண்ட் ஓவரால் ஹெல்த் எப்படி நம்ம வெல்பீயிங் கூட கனெக்ட் ஆகியிருக்கணும் பிராக்டிக்கல் டிப்ஸ் கொடுக்கும்.
Who is this really for? இந்த handbook is a triangle of empowerment. For students, இது உங்களோட செல்ஃப் டிஃபென்ஸ் டூல். உங்களையே புரிஞ்சிக்கவும் உங்களையே பாதுகாக்கவும் இது உங்களுக்கு ஆயிரம் ஆணி பலம் கொடுக்கும். ஃபார் பேரண்ட்ஸ், உங்க கிட்ஸ் கிட்ட இந்த சென்சிட்டிவ் டாபிக் பத்தி எப்படி பேசுறதுன்னு தயக்கமா இருக்கா? இந்த ஹேண்ட்புக் உங்க கையில கரெக்டான வார்த்தைகளை கொடுக்கும்.
It's a guide to start that important conversation. For teachers, ஸ்கூல்ல இந்த சப்ஜெக்டை எப்படி அ கரெக்ட் அண்ட் ரெஸ்பான்சிபிள் வேல ஹேண்டில் பண்றதுன்னு ஒரு அஃபிஷியல் கைட் தரும். It provides a structured curriculum.
Doctor authored books we reviewed are like deep dive specializations. They help you understand the why and how of personal well being. But the Tamil Nadu government's பாலியல் கல்வி Handbook is the foundation. It's the essential first step. It's not just about sexuality, it's about survival, safety and respect. இது ஜஸ்ட் ஒரு புக் இல்ல, இது ஒரு கவச்சம், ஒரு அறிவு ஆயுதம். Every school, every library and every home should have this. Let's not just read it, let's use it to build a safer, more aware future generation. Thanks for listening to this important review. Stay informed and stay safe.